live ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து நான் vlog upload பண்ணியிருக்கேன். ஹேர் கேர் டிப்ஸ் வந்து ஷேர் செக் பண்ணி பாருங்கள். வெளியெலாம் வந்து பாப்பா லீவுக்கு வந்து நாங்கள் வெளியெலாம் போயிருந்தோம். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தான் வந்து வீட்டில் வந்து நாங்கள் வந்து நார்மல் ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் லைவ் வந்திருக்கேன். இங்கே வெளியே போயிட்டதுனால டயர்டாக இருந்துச்சு. சரி நம்ம லைவ் வரலாமே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீரா வாட்டர் வந்து இன்டேக் பண்ணேன். அது ஃபினிஷ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ வந்து நார்மல் வாட்டர் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஹாட் வாட்டர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து உங்களுக்கு தெரியும் வெயிட் லாஸில் இருக்கேன்னு சொல்லிட்டு, அதனால் வந்து ஹாட் வாட்டர் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குயின்ஸ்லாண்ட் போயிருந்தோம்ல லாஸ்ட்டு 3 டேஸ் முன்னாடி. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா செம்மையாக சூடாக இருக்குது. நம்ம விஜய் டிவி வந்து குக் வித் கோமாளி குரேஷி வந்து பார்த்துருந்தோம். அந்த லைவும் சரி வீடியோவும் சரி பார்த்துருப்பீங்க. நானும் ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தேன். சரி அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து வெளியே போகிறது வர்றதுமாவே இருந்தேன். இப்போ பாருங்கள், ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். வாங்க நம்ம அப்படி போயிட்டு பேசலாம். நேரில் வந்து இப்போது வந்து செலிப்ரிட்டிஸ் வந்து நம்ம நேரில் பார்க்குறோம்ல, நான் கூட நினச்சேன் ரொம்ப பந்தாலாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி அதுதான் உண்மை. யாராக இருந்தாலுமே அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு காமெடி பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்க கவுண்டர் அடிச்சுட்டே இருக்காங்க. ரொம்பவே ஸ்வீட் பர்சன் தான் அவங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எல்லாம் பக்கத்தில் தான். இந்த இப்படி நான் அவர் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, நான் இப்படி இருக்கேன், அந்த மாதிரி தான் இருந்தோம். சோஷியலாக காமெடி பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் பேசுகிறது. நாங்கள் வந்து கிளம்பலான்னு வந்தோம். அந்த டைம் வந்து தான் அவங்க வந்தாங்க கெஸ்ட்டாக. சரி பார்த்துட்டு போகலாமேன்ட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஹாட் வாட்டர் சூடாக இருக்கா? என்னுடைய வாட்டர் பாட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபில் பண்ணி குடிச்சிட்டு இருப்பேன். உங்களுக்கு தெரியும், என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டில் தான் நான் வந்து தண்ணி இன்டேக் பண்ணுறது. இன்றைக்கி குடிக்க முடியல, ஏன்னா குடி பையன் வந்து கீழே போட்டுட்டான். கீழே போட்டுட்டாரு அவர். அந்த நம்ம பிடிக்கிறோம்ல அந்த வாட்டர் பாட்டிலோட, அது உடஞ்சிச்சு. அதனால் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி கிளாஸில் வந்து குடிச்சிட்ருக்கேன். இப்போ ஜீரா வாட்டர் வந்து லஞ்சு முடிச்சுட்டு 1/2 அன் ஹவர் கழித்து வந்து ஜீரா வாட்டர் குடிப்பேன். அது குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து சுடு தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஹாட் வாட்டர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸ்கின் க்ளோவாக இருக்கும். ஹேர் கேருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து நார்மல் வாட்டரை விட இது பெஸ்ட்டு தான். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நான் வந்து ஒரு 5 இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நல்ல ரிசல்ட் கொடுக்குது.
வெளியே போயிட்டு வந்தாவே ரொம்ப டயர்டாக இருக்கும். என் ஃபேஸ் அப்படி தான் இருக்குது இப்பயும். என்ன கொஸ்டின் இருந்தால் கொஸ்டின் கேளுங்க. நியூ இயரில் என்ன பிளான் வச்சுருக்கீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாப்பாலாம் ஊருக்கு போயிருக்காங்க. இப்போ வந்துட்டுருக்காங்க. கிளம்பிட்டாங்களான்னு தெரியல. இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பேசினேன். கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2 டேஸ் வந்து எங்கள் அத்தை வீட்டில் வந்து விட்டு வந்திருக்கோம். சரி அங்கே பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க. ஏன்னா நியூ இயர் வந்து பாப்பா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது என்னால். எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. குட்டி பையன் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். அதனால் அங்கே விட்டு வந்துட்டேன். வீடே வந்து நம்ம கிச்சன் கூட ஒரு சமையல் பண்ண முடியாத இருக்குது. நம்மளுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாப்பா இருந்தாங்கன்னா என்னுடைய டியூட்டி மாதிரி அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுது. பொரியல் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, மஷ்ரூம் பிடிக்கும். லீவ் ஆனாவே அவங்களுக்கு ஒரு டைம் டேபிள் மாதிரி கொடுத்துருவாங்க. இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ பாப்பா இல்லாதனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்த பிறகு இன்னும் 3 டேஸ் இருக்குது அவங்களுக்கு வந்து பேலன்ஸ் லீவு. அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணிட்டோம். ஆனால் பாப்பா இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவ் வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கினாங்க. குயின்ஸ்லாண்ட் போனோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து அவங்க எங்கள் நாத்தனார் இருக்காங்களா, அவங்க கூட வந்து போயிட்டு வந்தாங்க. இப்போ ஊருக்கு போயிருக்காங்க. போயிட்டு வந்த பிறகு நியூ இயர்க்கு நாளைக்கு எங்கே போகிறோன்னு பிளானே கிடையாது. இப்போ வரைக்கும் பிளான் இல்லை. என்னோடய சிஸ்டர் வராங்க. பாப்பாலாம் வந்த பிறகு எங்கே போகலான்னு பிளானில் இருக்கோம். எங்கள் மாமியார் ஊர்லேயே ஒரு பிளான் வச்சுருக்கோம், கோவில் போகலான்ட்டு. அது போவோமா இல்லை வேறு எங்கேனா டெம்பிளுக்கு ஏன்னா டெம்பிள் தான் ஃபஸ்ட்டு நியூ இயர் அதுவுமா ஃபஸ்ட்டு டெம்பிளுக்கு தான் போவோம். அது அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் நான் எதுவுமே பிளான் பண்ண முடியும் ஈவினிங்லாம். அதுதான் ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகலான்னு இல்லை. ஏன்னா லாங்கே எனக்கு செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஏலகிரி போகலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் வந்து பட்டு வாமிட்டிங் சென்சேஷன் இதெல்லாம் பாப்பாவுக்கு எல்லாருக்கும் இருக்கும். ட்ராவல் ட்ராவல் ட்ராவல். அதனால் வந்து நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ணால் இப்போ போல், இன்னும் 3 மந்த்து கழிச்சு, 2 மந்த் 3 மந்த்து கழிச்சு வந்து அவங்க சம்மர் ஹாலிடேஸ் வரும்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களை கூட்டின்னு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி எங்கன்னா போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த அளவுக்கு வந்து சூப்பராக போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே பிளான் பண்ணோம், நான் மட்டும் இந்த டிசிஷன் எடுக்க முடியாது. எங்கள் ஹஸ்பண்ட் எடுக்கணும், என்னோடய சிஸ்டரு, அம்மா, எங்கள் பசங்க மெயினாக அவங்க சொல்கிறது தான் நான் கேட்க முடியும். அவங்க எங்கே கூட்டு போகலான்னு சொல்கிறாங்களோ அங்கே கூட்டுன்னு போவோம். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பண்ணுவோம். இன்னும் கிளம்பல. அதே 10 ஃபோனு பண்ணிகிட்டே இருக்கேன், கிளம்பல கிளம்பலன்ட்டு. கிளம்புற மம்மின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நான் லைவ் முடிச்சிட்டேன்னா ஃபஸ்ட்டு பாப்பா கால் பண்ணி கேட்பேன், கிளம்பிட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபேஸே ரொம்ப எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போயிட்டு வந்தாவே எனக்கு செட் ஆக மாட்டுது. இந்த 1 வீக் வந்து ட்ராவல் ட்ராவல்னு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம நியூ இயர்க்கு வந்து என்னென்ன டிப்ஸு, நான் இந்த வருஷம் என்ன ஃபாலோ பண்ண போகிறேன் எல்லாமே நாளைக்கு வந்து உங்களுக்கு விலாகில் வந்துடும்.
பிடிச்சவங்க நீங்களும் அது பண்ணுறீங்களா? இல்லை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். நியூ இயர் அதுமா நீங்கள் என்ன டிசிஷன் எடுத்திருக்கீங்க இந்த வருஷம் அப்படின்ட்டு. நான் லாஸ்ட் இயர், அதாவது இந்த கரண்ட் இயர் வந்து நான் என்ன டிசிஷன் எடுத்து அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இயர் வந்து இப்போ வரப்போகிற இயர் வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து இதிலே பேசிட்டுனா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யமாக இருக்காது, அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேர் கேர் டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரிசல்ட் இருக்குது. யாருக்கெல்லாம் முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரணுமோ அவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 சிம்பிள் தான், ஆனால் பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். 1000 டைம்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு ரிசல்ட்டு நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ லாஸ்ட்டாக குயின்ஸ்லாண்டில் வந்து லைவ் போட்டிருப்பேன், அது செக் பண்ணி பாருங்கள். குரேஷி பக்கத்துலேயே தான் நாங்கள் லைவ் போட்டிருந்தோம். அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட் பர்சன், வந்து ரொம்ப ஜாலியாக தான் இருக்கார். எல்லாருக்குமே செல்ஃபி எடுக்கிறது, டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி சூப்பராக போச்சு. என்னுடைய ஃபோன் வந்து லைவ் எடுத்துகிட்டே இருக்க சொல்ல வந்து அப்படியே சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நான். எல்லாமே கவர் பண்ணலாமே, உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ல என்ன நடக்குது நியூ இயரில் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, நியூ இயர் இல்லை, கிறிஸ்மஸ்க்கு வந்து அவங்க கேக் கட்டிங்க்கு வந்திருந்தாங்க, கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அதுதான் நாங்கள் வந்து அங்கே லைவில் எடுத்துகிட்டு இருந்தோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த லைவில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். புதுசாக வரவங்களுக்கு சொல்கிறேன். புதுசாக யாருனா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரப்போகுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து லைவ் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு, சாரி, இன்றைக்கி நைட்லேருந்து நம்ம வந்து வீடியோ கண்டினியூவாக வந்துடும். தொடர்ந்து எங்கேஜாக இருக்கும். நம்மளோட சேனல் ஃபுல்லாக இந்த 1 மந்த் இருக்க போகுது. ஏன்னா வந்து நிறைய கண்டென்ட், நிறைய வீடியோ வரப்போகுது. அதுக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.